Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து சண்டே அப்படின்றதுனால இன்டர்நேஷ்னல் நியூஸ், லோக்கல் நியூஸ் தாண்டி இன்னைக்கு நம்ம உலக அளவில் அப்படியே போயிட்டு வரப்போறோம். வணக்கம்.
வணக்கம்.
சீனா வந்து SCO summit 2025 வந்து நடத்தியிருந்தாங்க. அது முடிஞ்ச கையோட கடந்த புதன்கிழமை இராணுவ பரேடையும் நடத்தியிருக்காங்க. எதனால் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் உலகப் போர்ல ஜப்பானை சரணடைய வச்சதனுடைய 80வது ஆண்டு விழா கொண்டாடும் விதமாக சீனா இந்த இராணுவ பரேடை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுது நிறைய உலக நாட்டு தலைவர்கள்லாம் பங்கேற்றிருந்தாங்க. குறிப்பாக வடகொரிய அதிபர் கிம் பங்கேற்றது பேசுபொருளாக மாறி இருக்கு. ரஷ்ய அதிபர் Putin உம் அவர்களுமே வந்து வந்திருக்காரு. பாகிஸ்தான் கலந்திருக்காங்க. இன்னும் நிறைய நாடுகள் வந்து கலந்திருக்காங்க. ஆனா எஸ்சி சம்மிட்ல கலந்துகிட்ட Modi அவர்கள் இந்த பேரேட்ல வந்து கலந்துக்கல. ஸோ இது சொல்லக்கூடிய விஷயம் என்ன, எப்படி போயிட்டு இருக்கு?
China வை பொறுத்தளவுல உலகத்துக்கு அவங்க சிம்பிளான ஒரு மெசேஜை அனுப்புறாங்க. நாங்க மிலிட்ரி பவர், நாங்க எங்க கையில பெரிய பலம் இருக்கு, ராணுவ பலம் இருக்கு, டெக்னாலஜிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நாங்க ரொம்ப அட்வான்ஸ்டான படைகள் வச்சிருக்கோம் அப்படின்ற விஷயத்த அவங்க உலகத்துக்கு காட்டுறாங்க. ஸோ அவங்களோட ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட்ஸா இருக்கலாம், லாங் ரேஞ்ச் மிசைல்ஸா இருக்கலாம், இது ட்ரோன்ஸா இருக்கலாம், அண்டர் வாட்டர் ட்ரோன்ஸா இருக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்க டிஸ்பிளே பண்றாங்க. ஸோ நாங்களும் America வெல்லாம் சேலஞ்ச் பண்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மிலிட்ரி சூப்பர் பவர் அப்படின்ற விஷயத்த எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த மீட்டிங்ல, இந்த பரேட்ல கலந்துக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, முக்கியமான கெஸ்ட்னு பார்த்தோம்னா Russia வும் North Korea வும். அதே போல மற்ற நிறைய நாடுகளும் கலந்துக்கிறாங்க. பெலாரூஸா இருக்கலாம், இந்தோனேஷியா, மியான்மர், அப்புறம்
அஜர்பைஜான், பாகிஸ்தான்,
அசர்பைஜான், அப்புறம் அர்மேனியா, மால்டீவ்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட நாடுகள் கலந்துக்கிறாங்க. யாரெல்லாம் கலந்துக்கல அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். India கலந்துக்கல, ஜப்பான், சவுத் கொரியா, அப்புறம் பிலிப்பீன்ஸ், அப்புறம் ஐரோப்பிய நாடுகள், America, இந்த நாடுகள்லாம் கலந்துக்கல. ஸோ கிளியரா பார்த்தீங்கன்னா உலகம் ஓரளவுக்கு ஒரு ரெண்டு அணிகளாக தான் இங்க ஸ்பிளிட் ஆயிருக்காங்க. ஒரு சைட்ல இந்த பெரேட்ல கலந்துக்கிட்ட நாடுகள் பார்த்தோம்னா எல்லாம் சர்வாதிகார நாடுகள், மோஸ்ட்லி எல்லாமே பெரிய பெரிய டிக்டேட்டர்ஸ். இன்னொரு சைட்ல ஜனநாயக நாடுகள்லாம் பெருசா இதுல கலந்துக்கல. ஸோ அந்த ஒரு டிவைடு இருக்கு பாருங்க, ஒரு ரெண்டு ஸ்பிளிட் வந்து கிளியரா தெரியுதுங்க. ஒரு உலகத்துல ஒரு பெரிய ஒரு டிவைடு இங்க இருக்கு, ரெண்டு அணிகளா ஃபார்ம் ஆறாங்க.
இவங்க கம்யூனிஸ்ட் நாடுகளும் கூட இல்லையா?
எந்த நாடுகள்லாம் இல்ல,
இவங்க இந்த பக்கம் சீனா கூட இருந்தவங்களாம் நிறைய கம்யூனிஸ்ட் நாடு.
ஆமா, நிறைய கம்யூனிஸ்ட் நாடுகள்னு சொல்லலாம். Russia ஒரு காலத்துல கம்யூனிஸ்டா இருந்தவங்க, North Korea இப்ப கம்யூனிஸ்ட், அப்புறம் China வும் கம்யூனிஸ்ட்.
சீனாவும்
என்ன ஆங்கிள்னா இவங்க எல்லாமே சர்வாதிகார நாடுகள், அவங்கள கம்யூனிஸ்ட் சொல்லிக்கிறாங்க. பட் இன்னைக்கு China வுக்கும் கம்யூனிசமுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. சைனா ஒரு மிகப்பெரிய முதலாளித்துவ நாடு. சைனா வேலை பார்க்கறது America வுக்கு. அங்க பெரிய பெரிய முதலாளிகள்லாம் இன்னைக்கு China ல இருக்காங்க. ஸோ ஓகே, அவங்க கம்யூனிஸ்ட் நாடு சொல்லிக்கிறாங்க, சொல்லிக்கிட்டோம், ரைட். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல கம்யூனிஸ்ட் நாடு, மேபி ஒரு சர்வாதிகார நாடு, அந்த பாயிண்ட்ல இருந்தும் நம்ம பார்க்கலாம். இப்ப முக்கியமான கேள்வி என்னன்னா, China வுக்கு இப்ப ஏன் இது தேவைப்படுது? இந்த மாதிரியான ஒரு டிஸ்பிளே, அவங்களோட பவரை ஏன் வெளிப்படுத்த வேண்டிய தேவை ஏற்படுது? அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா தாய்வான் ஒரு அறிவிப்பை விட்டாங்க. பெரிய லெவல்ல அது கவனிக்கப்படல. தாய்வான் சொல்ற விஷயம் என்னன்னா, எங்களோட மிலிட்ரி ஸ்பெண்டிங்ஸை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ண போறோம். ஸோ தாய்வான் ரொம்ப டிராஸ்டிக்கா அவங்களோட மிலிட்ரி ஸ்பெண்டிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ 3%க்கு மேல நாங்க ஜிடிபியில மிலிட்ரிக்கு அலோகேட் பண்ண போறோம் 26க்கு அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வருஷத்தோட ஒப்பிடும்போது 20% அவங்க மிலிட்ரி ஸ்பெண்டிங்ஸை இன்க்ரீஸ் பண்றாங்க. இது முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, இது ட்ரம்ப்புக்கும் ஒரு செய்தி. ஸோ ஒன்னு தாய்வானுக்கு ஒரு செய்தி, ரெண்டாவது ட்ரம்ப்புக்கும் இது ஒரு செய்தி. நீங்க அக்ரஸிவா போறீங்க. Trump பிரசிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் அவர் ரொம்ப அக்ரஸிவா இருக்காரு. பைடன் கொஞ்சம் குவைட்டா இருந்தாரு, Trump கொஞ்சம் அக்ரஸிவா போறார். டைரக்டா அவர் China வை இன்னும் பெருசா டச் பண்ணல. பெரிய லெவல்ல India வுக்கு போட்ட மாதிரியான டேரிஃப்லாம் அவர் China வுக்கு போடல. பட் இருந்தாலும் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா Trump வந்ததுக்கு அப்புறம் அவர் பெருசா குறி வச்சது எல்லாமே பாத்தீங்கன்னா China வோட தோஸ்துங்களை. இப்ப இந்த மீட்டிங் வந்திருந்தாங்கல்ல, அவங்க எல்லாரையுமே அவர் ஹெவியா டார்கெட் பண்ணிருக்காரு. ஈரானா இருக்கலாம், Putin ஆ இருக்கலாம், பெலாரூஸா இருக்கலாம், இந்த மாதிரியான நாடுகளை அவரு டார்கெட் பண்ணிருக்காரு. நார்த் கொரியாவா இருக்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது இப்ப நீங்க China வோட தோஸ்துகளெல்லாம் நீங்க டார்கெட் பண்ணாலே அது ஒரு வகையில China வுக்கும் ஒரு த்ரெட்டு தானே. அடுத்து அங்கதானே வருவீங்க, அடுத்து China கிட்டையும் நெருங்குவீங்களே ஏதோ ஒரு பாயிண்ட்ல. ஸோ அதனால America வுக்கும் ஒரு கிளியரான ஒரு சிக்னலை China கொடுக்குறாங்க. மூணாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இது சீன மக்களுக்கும் ஒரு மெசேஜ் தான். நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம், நம்ம நாடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்ற ஒரு சிக்னலை கொடுக்குறாங்க. ஏன்னா இப்ப China வை பொறுத்தளவுல ஃபர்ஸ்ட் வளர்ந்த மாதிரி வேகமா இப்ப வளரல. China வோட குரோத் ரேட் வந்து பெரிய லெவல்ல இப்ப டிராப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பா கோவிடுக்கு அப்புறம் அவங்களோட எக்கானமி பெருசா பிக்கப் ஆகல. ஓரளவுக்கு ஒரு ஸ்டாக்னேஷனை நோக்கி, ஒரு தேக்க நிலை நோக்கி தான் அது போயிட்டு இருக்கு. ஸோ அப்ப களத்துல நிறைய அதிருப்திகள்லாம் இருக்கும். களத்துல நிறைய அதிருப்திகள்லாம் மக்கள் மத்தியில இருக்கும்போது அவங்க கிட்டயும் நம்ம பவர்ஃபுல்லா தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு மெசேஜை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஸோ இந்த காரணங்களுக்காக ஒரு பெரிய ஒரு அந்த டிஸ்பிளே ஆஃப் பவரும் இல்ல, அவங்களோட அந்த பவரை காட்டுறாங்க. ஸோ இப்ப சீன மக்களுக்கும் இது பிரமிப்பா இருக்கும். ரெண்டாவது, எப்பவுமே நாடுகள் சிக்கல்ல போய் மாட்டும் போது, பொருளாதார ரீதியான சிக்கல்கள் எல்லாம் மாட்டும் போது மோதலுக்கு போக ஆரம்பிப்பாங்க. அதுவும் குறிப்பா சர்வாதிகாரிகளால் ஆளப்படக்கூடிய நாடுகள் பார்த்தோம்னா அவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை வந்ததுன்னா ஏதாவது ஒரு நாட்டு கூட மோதுவாங்க, சண்டைக்கு போவாங்க. அப்ப அது ஒரு டைவர்ஷனா இருக்கும். Putin லாம் சண்டைக்கு போனதுக்கு அதுவும் ஒரு காரணம். அது Russia வுக்குள்ள ஒரு டைவர்ஷன். அதே மாதிரி அது இங்கேயும் அப்ளை ஆகும். China மாதிரியான மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான நாடு, ஒரு சர்வாதிகார நாடு, இன்னைக்கு பழைய குரோத் ரேட் இல்லை. ஒரு காலத்துல 2 டிஜிட்ல க்ரோ ஆயிட்டு இருந்த கண்ட்ரி இன்னைக்கு பார்த்தா ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்ப சில டைவர்ஷனும் தேவை. ஸோ இந்த மிலிட்ரி பவரை காட்டும் போது நேச்சுரலா நம்ம எதிரி யாருன்னா அவங்க பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ இவங்களுக்கு எதிராக நம்ம சண்டை போடணும்னா பேச ஆரம்பிப்பாங்க. இது ஒரு டைவர்ஷனாகவும் அங்க இருக்கும் உள்நாட்டுல.
உள்நாட்டுல கொஞ்சம்.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா
ஓகே. இப்போ Modi அவர்கள் இதுல பங்கேற்காம இருந்ததுக்கான காரணம் என்ன?
நம்ம அந்த கூட்டத்தோட போக முடியாது.
அங்கிருந்த ஆட்கள்லாம் நீங்க பாக்குறீங்கல்ல, எல்லாருமே உரிச்சு வச்ச சர்வாதிகாரிகள். நம்ம ஒரு ஜனநாயக நாடு, நம்மளால அங்க போக முடியாது. ரெண்டாவது, எஸ்சிஓ சமிட்டை பொறுத்தளவுல அது டெஃபினட்டா America வுக்கு ஒரு சிக்னல் தான். நீங்க எங்க மேல ரொம்ப அழுத்தம் போட்டீங்கன்னா நாங்க உங்களுக்கு எதிராக செயல்பட தயங்க மாட்டோம், உங்க எதிரிகளோட கை கோர்க்க நாங்க தயங்க மாட்டோம் அப்படின்ற ஒரு மெசேஜை India அனுப்புது. அது ஒரு ஓகே, ஸ்ட்ராட்டஜிக்கலா நம்ம அதை பார்க்கலாம். பெர்மனண்டா India அங்க க்ளோஸ் ஆகும் அப்படின்றது கிடையாது. டெம்பரரியா நம்ம America வுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறோம். ஆனா India மாதிரியான ஒரு நாட்டால நம்ம கம்ப்ளீட்டா நம்ம China பக்கம் நம்ம சாய முடியாது. China அந்த மாதிரியான நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு நாடு கிடையாது. ஸோ அதனால டெஃபினட்டா நமக்கு லாங் ரன்ல பார்த்தோம்னா என்னை பொறுத்தளவுல யூஎஸ் வந்து ஒரு பெட்டரான ஒரு ஆப்ஷனா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். ஆனா இப்ப சிக்கல் என்னன்னா, யூஎஸ்ல லிபரல் கவர்மெண்ட் இருக்கும்போது நமக்கு வசதி. ஆனா இப்ப இந்த மாதிரியான ரைட் விங் கவர்மெண்ட்ஸ் அங்க யூஎஸ்ல வரும்போதும் சரி, யூரோப்ல வரும்போதும் சரி, அது நமக்கு சிக்கல். ரைட் விங் லீடர்ஸை டீல் பண்றதுல நமக்கு பிரச்சனை இருக்கு. இப்ப Trump உம் அதான், அவர் ஒரு எக்ஸ்ட்ரீம் வலதுசாரி. ஸோ அவரை டீல் பண்றதுல India வுக்கு சிக்கல் இருக்கு. ஆனா China வை பொறுத்தளவுல நம்ம கம்ப்ளீட்டா China கிட்ட போக முடியாது. China பலம் பெறுறது நமக்கு நல்லது கிடையாது. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப Parliamentary Panel on External Affairs வந்து ஒரு ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் என்னன்னா, இங்க இந்தியன் ஓஷன்ல China வால நமக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்ற பாயிண்ட்டை போட்டிருக்காங்க. நிறைய பாயிண்ட்ஸ் வந்து அதுல போட்டிருக்காங்க. ஸோ China இப்போ ஸ்டெடியா அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ India வுக்கு இது பெரிய ஒரு செக்யூரிட்டி த்ரெட். ஒரு காலத்துல இந்தியன் ஓஷன்ல நமக்கு எந்த பிரச்சனையுமே இருந்தது கிடையாது. இந்தியன் ஓஷனை நம்ம என்னைக்கு ஃபோக்கஸே பண்ணது கிடையாது. ஏன்னா இந்தியன் ஓஷன் ஃபுல்லா நம்ம கண்ட்ரோல்ல இருந்தது. அதனாலதான் நம்ம அந்த காலத்துல கச்சத்தீவெல்லாம் கூட தூக்கி கொடுத்தோம். ஏன்னா எனக்கு அங்க பிரச்சனையே இல்லை, நான் இந்தியன் ஓஷனை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்ற ஒரு சூழல் இருந்தது. ஆனா இப்ப China ஒரு சூப்பர் பவர் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகுது, இந்தியன் ஓஷன்லயும் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகுது. ஸோ இப்போ அந்த பகுதியில நிறைய ஏர்போர்ட்ஸ் பில்ட் பண்றாங்க, நிறைய போர்ட்டெல்லாம் பில்ட் பண்றாங்க. இப்ப இந்த போர்ட்டுக்கெல்லாம் டூவல் பர்பஸ் இருக்கலாம். நாளைக்கு போர் காலகட்டத்துல இதெல்லாம் மிலிட்டரி பேஸா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ India வுக்கு அது பெரிய ஒரு சிக்கல். அது போக இன்னொரு முக்கியமான ஒரு நியூஸ் என்னன்னா, நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறது America தான் உலகத்திலே மிகப்பெரிய நேவின்னு. ஆனா ஆக்சுவலா உலகத்திலே பிக்கெஸ்ட் நேவி வந்து China கிட்ட தான் இருக்கு. கப்பல்கள் அடிப்படையா வச்சு பார்த்தோம்னா உலகத்திலே அதிகமான போர்க்கப்பல்கள் China கிட்ட இருக்கு. ஸோ பிக்கெஸ்ட் நேவி வச்சிருக்கான் அவன், நம்மளோட நெய்பரும் கூட. ஸோ இது நமக்கு பெரிய ஒரு threat. So military wise China powerful ஆகுறது India வுக்கு கண்டிப்பா பெரிய ஒரு த்ரெட். ஏற்கனவே நிறைய தடவை நமக்கு குடைச்சல கொடுத்துருக்காங்க China, கண்டிப்பா ஃபியூச்சர்லயும் கொடுப்பாங்க. ஸோ நம்ம கம்ப்ளீட்டா நம்ம China பக்கம் போக முடியாது. அங்கிருந்து தான் நமக்கு பிரச்சனை வரும். ஸோ டெம்பரரியா China கிட்ட போற மாதிரியான ஒரு தோற்றத்தை நம்ம ஏற்படுத்தலாம், America வை கோவப்படுத்தலாம், பட் பெர்மனண்டா நம்ம அங்க போக முடியாது. ஸோ நம்மளை பொறுத்தளவுல America கூட எப்படி டீல் பண்ணலாம், அவங்களை எப்படி சரி பண்ணலாம்னா நம்ம சரி பண்ண நம்ம கிட்ட தப்பு கிடையாது. இந்த பிரச்சனை வந்து அங்கதான். ஸோ ஏதோ ஒரு பாயிண்ட்ல அவங்களும் ரிவர்ஸ் போவாங்கன்றதான் என்னோட நம்பிக்கை. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கு பாருங்க, அதை சரி செய்ய தான் நம்ம ஆட்கள் யோசிப்பாங்க அப்படின்றதான் என்னோட பார்வை. ஏன்னா இவங்களோட பெருசா நம்ம டிராவல் பண்ண முடியாது. பிளஸ் இன்னொன்னு சொல்றேனே, இப்ப America China ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. America வும் China வும் கம்பேர் பண்ணா எந்த நாட்டோட நம்ம இருக்கிறது பெட்டர்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பார்டர் டிஸ்பியூட் வந்து America கூட கிடையாது, China கூட பார்டர் டிஸ்பியூட் இருக்கு. ரெண்டாவது, America வுக்கு நம்ம நிறைய எக்ஸ்போர்ட் பண்றோம், இம்போர்ட் பண்றதை விட நிறைய எக்ஸ்போர்ட் பண்றோம். ஸோ நமக்கு ட்ரேட் சர்ப்ளஸ் இருக்கு. China வை எடுத்துக்கிட்டீங்கன்னா China காரனுக்கு ட்ரேட் சர்ப்ளஸ் இருக்கு, நமக்கு டிபிசிட் இருக்கு. ஸோ பொருளாதார ரீதியாகவும் நம்ம அவங்க கிட்ட நெருங்கினா பிரச்சனை. ரெண்டாவது, ராணுவ ரீதியாகவும் செக்யூரிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்து பார்த்தாலும் China வால நமக்கு பெரிய ஒரு த்ரெட். அப்புறம் மூணாவதா முக்கியமான விஷயம், இது யூஎஸ் வந்து ஆன் the whole அது ஒரு லிபரல் எக்கானமி. இன்னைக்கும் நிறைய இந்தியன்ஸை உள்வாங்கிட்டு தான் இருக்காங்க. அஃப்கோர்ஸ் இப்போ பிரச்சனை எல்லாம் பண்றாங்க, பட் இருந்தாலும் இந்தியர்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு டெஸ்டினேஷனா தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஸோ அந்த வழியா நமக்கு நிறைய லாபங்கள் வருது. அந்த மாதிரியான லாபங்களும் China கிட்ட இருந்து நமக்கு வராது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டெம்பரரியா China ஒரு லெவரேஜா நம்ம யூஸ் பண்ணலாமே தவிர அந்த சைடு ஃபுல்லா நம்ம போனோம்னா சிக்கல் தான்.
ஓகே. இப்போ நம்ம அங்க பங்கேற்கல. ஆனா வந்து வடகொரியா, Russia போன்ற நாடுகள்லாம் பங்கேற்கிறாங்க. பாகிஸ்தானும் பங்கேற்றிருக்காங்க. பாகிஸ்தான் வந்து ஒயிட் ஹவுஸ்ல போயிட்டு இந்த விருந்தெல்லாம் சாப்பிட்டு வந்தாங்க. ஆனா இந்த பக்கம் சீனா இந்த சம்மிட்லயும் கலந்துக்கிறாங்க. அப்புறம் ராணுவ அணிவகுப்புலையும் கலந்துக்கிறாங்க. ஸோ ஒரு நேட்டோ மாதிரி இங்க ஒரு ராணுவ கூட்டமைப்பு மாதிரி எதனா உருவாக வாய்ப்பு இருக்குமா?
இதுதான் முக்கியமான பாயிண்ட். இப்ப நம்ம இந்த பரேடை பொறுத்தளவுல ஓகே, நிறைய முக்கியமான தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க. இந்த பரேட்ல ஹைலைட்னா என்ன? முக்கியமான ஹைலைட் என்னன்னா, நடுவுல Xi Jinping போறார், ரைட் சைட்ல Putin, லெஃப்ட் சைட்ல Kim Jong Un.
Kim
So இந்த மூணு பேரும் ஃப்ரண்ட்ல நடந்து போறாங்க, மற்ற ஆட்கள்லாம் பின்னாடி வராங்க. ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். இவங்க மூணு பேரும் சிக்னல் கொடுக்குறாங்க, நாங்க மூணு பேரும் ரொம்ப க்ளோஸா இருக்கோம் அப்படின்ற விஷயத்த. இவங்க மூணு பேருக்கும் என்ன காமனாலிட்டி இருக்கு? இவங்க மூணு பேரும் ஏன் சேர்ந்திருக்காங்க, மற்ற எல்லாத்தையும் தனியா தனியா விட்டுருக்காங்க? ஸோ அப்ப இவங்க மூணு பேருக்கும் ஏதோ ஒரு இவங்களை கனெக்ட் பண்றக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்ல. இந்த மூணு பேரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு போரை சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு Ukraine Russia வார சண்டை போடுறது, Ukraine Russia வார சண்டை போடுறது வெறும் Russia வும் Ukraine உம் கிடையாது, பேக்ரவுண்ட்ல இவங்களும் இருக்காங்க. அவங்க சைட்லயும் அதே மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் வந்து பேக்ரவுண்ட்ல இருக்காங்க. ஸோ இன்னைக்கு Russia வை எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டா அவங்க China வை டிபெண்டா இருக்காங்க. அதே மாதிரி பெரிய அளவுல நார்த் கொரியாவையும் அவங்க டிபெண்டா இருக்காங்க. நார்த் கொரியால ஏறக்குறைய 15,000 நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ் Russia ல சண்டை போட்டுருக்காங்க.
ஓ! இவங்க அனுப்பியிருக்காங்க.
ஆமா, நார்த் கொரியன்ஸ் அனுப்பியிருக்காங்க. ஸோ இப்போ கூட ரொம்ப பெருமையா பேசியிருக்காரு Kim Jong Un அவரு, நாங்க இதை ஒரு பெரிய ஒரு கடமையா பாக்குறோம், இன்னும் கொஞ்சம் கூட நாங்க நல்லா சாலிடா ஹெல்ப் பண்ணுவோம். அவங்களோட டிவிலலாம் அதை சப்போர்ட் பண்ணிலாம் நேஷனல் Media லலாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ் Ukraine ல செத்துக்கிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய 5000 நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ் Russia வுக்காக சண்டை போட்டு அங்க உயிரிழந்திருக்காங்க. குறிப்பா அந்த கர்ஸ்கை பத்திலாம் நம்ம பேசணும்ல, கர்ஸ்க் ஓப்லாஸ்ட்ல யுக்ரைனிய படைகள் சில ரஷ்ய பகுதிகளை கைப்பற்றி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல எல்லாம் சண்டை போடுறது நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ். ஸோ அதனால North Korea ரொம்ப அவசியம் Russia வுக்கு. அதே மாதிரி Russia நார்த் கொரியாவுக்கு அவசியம். Russia வை பொறுத்தளவுல இப்ப நியூக்ளியர் டெக்னாலஜி இங்க பாஸ் பண்றதா இருக்கலாம். ஏற்கனவே அவங்ககிட்ட நிறைய நியூக்ளியர் பாம்ஸ்லாம் இருக்கு. அதை அதிகப்படுத்துறதுக்கு, இருக்கக்கூடிய நியூக்ளியர் பாம்ஸோட குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்றதுக்கு இந்த மாதிரியான உதவிகள் எல்லாம் Russia க்காரங்க பண்றாங்க. அது போக பண உதவியும் பண்றாங்க. China வை எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு தெரியும், China இன்னைக்கு Russia வோட பிக்கெஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர். பிக்கெஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர்னா China தான். அது போக இன்னொரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு உலக நாடுகள்லாம் China மேல வைக்கிறாங்க. அது என்னன்னா, China சொல்ற விஷயம் என்னன்னா, நாங்க ஆயுதங்கள்லாம் கொடுக்கல Russia வுக்கு, நாங்க வெப்பன்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணலன்னு சொல்றோம். ஆனா உலக நாடுகள் சொல்ற விஷயம் என்னன்னா, டூவல் ப்ராடக்ட்ஸும்பாங்க, டூவல் பர்பஸ் ப்ராடக்ட்ஸும்பாங்க. அந்த ப்ராடக்ட்ஸ் வச்சு நீங்க சிவிலியன் யூஸுக்கும் அதை பயன்படுத்தலாம், ஆயுதங்களும் மேனுஃபேக்சர் பண்ணலாம். இப்ப செமிகண்டக்டர்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க சாதாரண விஷயங்களும் மேனுஃபேக்சர் பண்ணலாம், ஆயுதங்களும் நீங்க மேனுஃபேக்சர் பண்ண யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான டூவல் பர்பஸ் ப்ராடக்ட்ஸ் இருக்கு பாருங்க, அதை அதிகப்படியா அவங்க Russia வுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது போக Russia ல இருந்து நிறைய ஆயிலை இம்போர்ட் பண்றாங்க. Russia வுக்கு வேற உதவிகளும் சீனர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி China நார்த் கொரியாவுக்கும் பெருசா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். China வோட ஓவரால் எய்டு இருக்குல்ல, மற்ற நாடுகளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல, சைனீஸ் எய்டு இருக்குல்ல, அதுல 50% நார்த் கொரியாவுக்கு போகுது. 50% நார்த் கொரியாவுக்கு போகுது. எப்படி America க்காரன் இஸ்ரேல் ஒரு செல்ல பிள்ளையா வச்சிருக்கான்ல, அமெரிக்கன் எய்டு பார்த்தோம்னா நிறைய அங்கதான் போகும். அரௌண்ட் 70% US aid பார்த்தோம்னா இஸ்ரேலுக்கு போகும். அதே மாதிரி சைனீஸ் எய்டு பார்த்தோம்னா நார்த் கொரியாவுக்கு போய்கிட்டு இருக்கு. அப்புறம் அது போக வேற நிறைய சப்போர்ட்டும் பண்றாங்க, நிறைய பொருட்கள் அங்க அனுப்புறது, அவங்க வர்த்தகமும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. North Korea ஆயுதங்களும் நிறைய அனுப்பிட்டு இருக்காங்க Russia வுக்கு, ஆர்டிலரி பீஸ்லாம் அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த Russia Ukraine வார் ஸ்டார்ட் ஆனதுல பெரிய பெனிஃபிஷியரி யாருன்னு பார்த்தோம்னா North Korea. ஒன்னு அவனோட நியூக்ளியர் ப்ரோக்ராமை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கலாம் Russia வச்சு. ரெண்டாவது நிறைய ஆயுதங்களையும் எக்ஸ்போர்ட் பண்றான். ஸோ அந்த வகையில் நிறைய லாபங்களும் வந்துட்டு இருக்கு. நார்த் கொரியாவுக்கு வேற என்ன சோர்ஸ் இருக்கு? கம்ப்ளீட் பொருளாதார தடையை போட்டு ஸ்குவீஸ் பண்ணி வச்சிருக்காங்க நார்த் கொரியாவை. ஸோ இந்த மாதிரியான லாபங்கள் இருக்கு. ஸோ இப்போ Ukraine Russia போர் இருக்குல்ல, இந்த போரை மையமா வச்சு இந்த மூணு நாடுகளும் ரொம்ப க்ளோஸா கனெக்ட் ஆயிட்டாங்க. ஸோ இதை வந்து சாதாரண ஒரு அலையன்ஸ் நீங்க சொல்ல முடியாது. இது ஏறக்குறைய ஒரு மிலிட்ரி அலையன்ஸ்னு சொல்லலாம். ஒரு வகையான ஒரு மிலிட்ரி அலையன்ஸை இந்த மூணு நாடுகளும் சேர்ந்து ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இங்க முக்கியத்துவம். இந்த மூணு பேரும் தனியா துண்டா நிக்கிறாங்கன்னா அவங்க கூட மிலிட்ரி அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணல, இவங்களோட இவங்க ஒரு மிலிட்ரி அலையன்ஸ் ஒன்ன ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து இன்னைக்கு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த டீமோட India போய் சேர முடியாது.
இந்த டீமோட India சேர்றதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஸோ அதனாலதான் ரைட் SCO சமிட்ன்றது ஓகே, வர்த்தகம் சார்ந்த விஷயம், அங்க போவோம். இது வேற கேம். இது இந்த கேம்ல நம்ம போய் ஆட முடியாது, அது டிஃப்ரெண்டான கேம்.
இந்த ஊர்ல ஒரு 4 பேர் வந்து ஊதாரியா சுத்துவானுங்களே அந்த மாதிரி இது போல. இது இவங்க கூட போய் சேர்ந்தா பொருளாதாரமும் ஸ்டேபிள் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது.
நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த குரூப்ல இருக்க எல்லாவனுமே பாதி பேர் திவாலானவங்க. இவங்களுக்கு China வை விட்டா வேற பொழப்பு கிடையாது. ஸோ அதனால China ரொம்ப அவசியம் இந்த நாடுகளுக்கு. Russia இன்னைக்கு கம்ப்ளீட்டா திவாலாகி போயிருக்கு. நான் சொன்ன மாதிரி Russia வோட பிக்கெஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் China. ஆனா நீங்க China பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்து பாத்தீங்கன்னா China வோட பிக்கெஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் Russia இல்ல, ஆறாவது பிக்கெஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் தான் Russia. ஸோ அப்ப China Russia வை சார்ந்து இல்லை, Russia China வை சார்ந்து இருக்காங்க. இதே விஷயத்த நான் India வுக்கும் சொன்னேன். India USA எடுத்துக்கிட்டீங்கன்னா India USA சார்ந்து இருக்கு. நம்மளோட பிக்கெஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் யாரு? USA. ஆனா யூஎஸோட பிக்கெஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் நம்ம கிடையாது. நம்ம 10வது இடத்துல இருக்கோம். ஃபர்ஸ்ட் மெக்சிகோ, கனடா இவங்கெல்லாம் தாண்டி 10வது இடத்துல இருக்கும். ஸோ அதனால யூஎஸ்ஏக்கு நம்ம தேவையில்லை. ஸோ யூஎஸ்ஏக்கு நம்ம தேவை இல்லைன்னு ஆகும்போது அவன் என்ன பண்றான்?
வரி போடுறோம்.
பிடிச்ச டைம்ல ஒரு 50% டேரிஃப் அவன் இன்க்ரீஸ் பண்றான். நம்மளால ஒன்றும் பண்ண முடியல. அவனுக்கான ஒரு டேமேஜுமே இல்லை, நமக்கு நிறைய டேமேஜ் ஏற்படுது. ஸோ இது இங்கேயும் அப்ளை ஆகும். ஸோ இப்போ சைனீஸ் பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது Russia ஒன்றும் ரொம்ப ஒன்றும் அவனுக்கு அவசியம் இல்லை. ஆறாவது பிக்கெஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் தான். நினைச்சான்னா China நெருக்கலாம் Russia வை. இது Russia வுக்கும் தெரியும். அது போக Russia கிட்ட இருந்து China நிறைய ஆயிலை இம்போர்ட் பண்றாங்க, வேற வகைகளில் ஹெல்ப் பண்றாங்க. அவங்க ட்ரேட் பார்த்தோம்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போர் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் China Russia ட்ரேட் வந்து டிராஸ்டிக்கா இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அப்போ அவங்களுக்கு தேவையான நிறைய பொருட்கள் அனுப்புறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் China பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா Russia China வை சார்ந்திருக்கான். China இல்லைன்னா எனக்கு எதுவும் முடியாது அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுது. அதனாலதான் Putin மாதிரியான ஒரு லீடர் இன்னைக்கு China வோட எடுபுடி மாதிரி அங்க போய் நிக்கிறார். ஒரு சைட்ல யாரு? நார்த் கொரியன் லீடர், இன்னொரு சைட்ல Putin. யோசிச்சு பாருங்க, நார்த் கொரியாவெல்லாம் ஒரு ஆள் கிம் ஜான்லாம் ஒரு பெரிய Russia மாதிரி ஒன்று கண்டிப்பா கம்பேர் பண்ணும்போது ஒண்ணுமே கிடையாது. ஆனா ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் ஸ்டாட்டஸ் கிடைக்குது. ரெண்டு பேரும் ஒவ்வொரு சைட்ல நிக்கிறாங்க. ஒரு காலத்துல Russia வை எடுத்துக்கிட்டீங்கன்னா யூஎஸ்எஸ்ஆர்லாம் இருக்கும்போது America வை டைரக்டா சேலஞ்ச் பண்ண ஒரு கண்ட்ரி. ரெண்டு பேரும் ஏறக்குறைய ஈக்குவல் பவர்ஸா இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாடு இன்னைக்கு China வோட ரைட் ஹேண்டா மாறி இருக்கு. அப்ப Russia வோட அந்த குளோபல் ஸ்டாண்டிங்னு சொல்லுவோம்ல, அந்த உலக அரங்குல Russia வோட ஸ்டேட்டஸ் இவ்வளவு தூரத்துக்கு கம்மியாயிருக்கு. இன்னைக்கு ஃபுல்லா அவரு China வோட கண்ட்ரோல் இருக்காரு. China லாம் Russia ஒன்றும் கிடையாது, North Korea ஒன்றும் கிடையாது. ஸோ இவங்க எல்லாமே ஏதோ ஒரு வகையில China வை சார்ந்துதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாமே பொருளாதார ரீதியாக சிக்கல்களையும் இருக்காங்க. இது நிறைய நாடுகளுக்கு பொருந்தும். மால்டீவ்ஸுக்கும் பொருந்தும், அசர்பைஜானுக்கும் பொருந்தும், அர்மேனியாவுக்கும் பொருந்தும். எல்லாரும் இந்த மாதிரியான சிக்கல்ல அங்க போய் நிக்கிறாங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, ஆப்கானிஸ்தான் பார்ட்டிசிபேட் பண்ணலன்னு நினைக்கிறேன் இந்த இதுல.
ஆப்கானும் அதே மாதிரி China வை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நாடு தான். பிளஸ் China வும் ஆப்கான சப்போர்ட்லாம் பண்ணிருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க வரலன்னு நினைக்கிறேன். அதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் தான். ஸோ இதுல பாயிண்ட் என்னன்னா, நம்ம ஏன் அங்க போய் சேர முடியாதுன்னா, இவனுங்கெல்லாம் திவாலாய் பண்ணவனுங்க, அங்கதான் போய் சேரணும், வேற வழி இல்லை. அங்க போய் China வை சார்ந்திருக்குன்ற இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
நம்ம டெவலப்பிங்ன்றதுனால
நம்ம டெவலப்பும் ஆயிட்டு இருக்கோம். நமக்கு அந்த மாதிரியான தேவைகளும் இல்லை, அந்த மாதிரியான தேவைகள் ஏற்பட்டுறவும் கூடாது. அதுதான் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஸோ எக்கானமியை ஸ்ட்ராங்கா மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியம். எக்கானமி கொலாப்ஸ் ஆகுது, பிரச்சனைலாம் வருதுன்னா அந்த சிக்கலும் இருக்கு. இந்த பிரச்சனைகள் India வுக்கு இருக்குன்னு America வுக்கும் தெரியும். அதனாலதான் அவனும் ஹை டேரிஃப்ஸ்லாம் போடலாம். நம்ம டேரிஃப்லாம் போட்டாலும் India எங்கேயும் போயிட மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை அவனுக்கும் லைட்டா இருக்கு.
இவங்க இந்த கூட்டணி, அதாவது Russia, China, வடகொரியாலாம் எப்படி கொஞ்சம் கோளாறான ஆட்களோ அது போல வந்து Trump உமே கொஞ்சம் கோளாறான ஆள் தான். ஸோ அவர் வந்து இதை ரசிப்பாரா? அவர் எப்படி இந்த சமிட்டை வந்து பார்ப்பாரு? இந்த கூட்டணிகள்லாம் எப்படி பார்ப்பாரு அவர்?
எனக்கு வந்து Trump ஓட ரெஸ்பான்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க சொன்ன மாதிரி Trump கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கேரக்டர் தான். மற்ற World லீடர்ஸ்லாம் ஒரு விஷயத்தை பேசணும்னா கொஞ்சம் கவனமா பேசுவாங்க, தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறக்கூடாது, கரெக்டா எந்த வார்த்தையை யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி ரொம்ப ஆக்குரேட்டா ப்ரிசைஸா இருக்கணும்னு யோசிப்பாங்க. ஆனா Trump பாத்தீங்கன்னா ஸ்பான்டேனியஸா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, டக்கு டக்கு டக்குன்னு பேசுறது, பெருசா யோசிக்காம அடிக்கிறது. சில இன்டர்வியூஸ்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கும், பட்டு பட்டுன்னு அவர் கோவத்துல பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. இங்கேயும் பார்த்தோம்னா குயிக்கா அவர் ரியாக்ட் பண்றாரு. ஸோ ஒன்று சொல்றது என்னன்னா, இப்போ ரீசெண்டாக அவர் சொன்ன விஷயம் என்ன, looks like we lost India and Russia to deepest darkest China, may they have a long and prosperous future together அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ நம்ம India வை இழந்துட்டோம், யாருக்கிட்ட இழந்திருக்கோம்? டீப்பஸ்ட் டார்க்கஸ்ட் China ன்றார். ஸோ China மோசமான நாடு, அந்த நாட்டுக்கிட்ட நம்ம India வை இழந்துட்டோம்னு சொல்றாரு. கடைசியில may they have a long and prosperous future together அப்படின்றாரு. போய் சேர்ந்த இடம் நீ கரெக்டான இடம் இல்ல, ஜாலியா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இது ஒரு அட்டாக் தான், ஒரு மாதிரி ஒரு நக்கலா ஒரு அட்டாக் பண்றாரு. அது போக இந்த சம்மிட் நடக்கும் போதும் அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, சாரி இந்த பெரேட் நடக்கும்போதும் அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, please give my warmest regards to Vladimir Putin and Kim Jong Un as you conspire against the United States of America. So இப்போ என்னோட வார்மஸ்ட் ரிகார்ட்ஸை நீங்க பாஸ் பண்ணுங்க Putin உக்கும் கிம் ஜானுக்கும், அப்படியே எங்களுக்கு எதிராக சதி பண்ணும்போது அதையும் பண்ணிருங்க அப்படின்றாரு அவரு. ஸோ அதனால தலைவர் கோபமாக தான் இருக்கார். ஆனா America ரொம்ப இங்க நடக்கிற விஷயங்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தெரியல. இப்ப நான் சொன்னது போல தாய்வான் அவங்களோட மிலிட்ரி ஸ்பெண்டிங் இன்க்ரீஸ் பண்றாங்கனாலே அது காட்டக்கூடிய விஷயம் என்ன? அவங்களுக்கு America மேல நம்பிக்கை இல்லை இல்லையா? America மேல நம்பிக்கை இருந்தா தாய்வான்காரன் டிராஸ்டிக்கா அவங்களோட மிலிட்ரி ஸ்பெண்டிங் இவ்வளவு இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. 20% இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க, 21% நம்ம இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு America மேல கான்பிடன்ஸ் இல்லை அப்படின்றதுதான். அதே மாதிரி இப்ப ஜப்பானும் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த நாடுகளுக்கெல்லாம் ஏதோ ஒரு அச்சம் இருக்கு, நம்ம இனி America வை சார்ந்து இருக்க முடியாது. America இப்ப என்ன பண்றாங்கன்னா அவங்கள ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்கிறேன். ஸோ இப்ப ஏசியாவில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் ரொம்ப சீரியஸா கவனிச்ச மாதிரி தெரில. ஸோ நான் ஏன் இதை சொல்றேன்னா, இப்ப India மாதிரியான ஒரு பார்ட்னர் America வுக்கு ரொம்ப முக்கியம். நிஜமாவே அவங்க China வை கண்டெயின் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா India ரொம்ப அவசியம். ஒரு சைட்ல பிலிப்பீன்ஸ், அப்புறம் சவுத் கொரியா, ஜப்பான், தாய்வான் இவங்கெல்லாம் ஒரு சைட்ல அவசியம். இன்னொரு சைட்ல நம்ம இருக்கோம்ல, நம்மளும் அவசியம் இன்னொரு சைட்ல. அதனால India மாதிரியான ஒரு முக்கியமான பார்ட்னரை ஏன் அவங்க கோவப்படுத்துறாங்க அப்படின்றது முக்கியமான ஒரு கேள்வி. ஸோ மேபி America வை பொறுத்தளவுல அவங்க நம்ம இந்த பழைய இந்த உலகத்துக்கே தாதா அப்படின்ற அந்த ரோலை கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம், அந்த ரோலை பிளே பண்ணாம நம்ம டொமஸ்டிக் விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்களோன்ற ஒரு பார்வையும் இருக்கு. நம்ம ரெவென்யூ, நம்ம நாட்டோட விஷயங்கள் மட்டும் பார்க்கிறது. ஆனா அது தொடர்ச்சியா பண்ண முடியுமான்றது பெரிய கேள்விதான். ஏன்னா America ஒரு சூப்பர் பவர், சூப்பர் பவரா இருக்கிறதால America வுக்கு நிறைய லாபம் இருக்கு. இன்னைக்கு ஒரு செல்வ செழிப்பான நாடா America இருக்குன்னா அந்த சூப்பர் பவர் ரோல் அவங்க பிளே பண்ணிருக்காங்க. ஸோ அந்த ரோலை பிளே பண்ணாம பின்வாங்க முடியாது America வால. ஆனா Trump ஸ்டார்டிங்ல இருந்தே பேசினது அதுதான். America வை மையமா வச்சு அவர் பேசிட்டு இருந்தார். எதுக்கு நீங்க Ukraine ல ஃபண்ட் பண்றீங்க, எதுக்கு அந்த நாட்டுக்கு ஃபண்ட் பண்றீங்க, ஏன் அங்கெல்லாம் ஏடி கொடுக்குறீங்க? ஒரு சூப்பர் பவர்னா அதெல்லாம் பண்ணணும், அப்பதான் உன்னை சுத்தி இருக்கவங்கலாம் மதிப்பான். உன் பிரச்சனையை மட்டும் நீ பார்த்தா நீ சூப்பர் பவரா இருக்க முடியாது, மற்ற நாடுகள் மாதிரி நீ மாறிடுவ. ஸோ Trump அந்த டைரக்ஷன்ல கொஞ்சம் போறாரோ அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. ஏன்னா India வோட இவ்வளவு சிக்கல்கள் வருது, அதை சரி பண்ண பெருசா அவங்க முயற்சி பண்ணல. இன்ஃபேக்ட் இப்போ நான் ஒரு நல்ல ஒரு அனாலிசிஸ் பார்த்தேன். ஒரு முக்கியமான ஒரு இன்டர்நேஷனல் சேனல்ல தான் ஒருத்தர் பேசினார். அவர் சொன்னது என்னன்னா, இது பெருசா America ல டிபேட்டே ஆகலன்றார். நார்மலா ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி India வுக்கும் America வுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த உறவு மோசமாயிருந்தா பெரிய ஒரு டிபேட்டா அது மாறி இருக்கும். இன்னைக்கு அது பெரிய டிபேட்டா கூட மாறல. அதுக்கான காரணம் அங்க இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் அவங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பாயிண்டையும் சொல்றாரு. ஸோ இப்ப Trump வந்ததுக்கு அப்புறம் அவர் எல்லாத்தையும் புரட்டி போடுறாரு. நம்ம பாதிக்கப்பட்டனால இந்த பிரச்சனையை பேசிட்டு இருக்கோம், அவங்க ஊர்ல வேற நிறைய விஷயங்களை அவர் புரட்டி போட்டிருக்காரு. ஸோ அது ப்ரையாரிட்டியா ஃபோக்கஸா இருக்கு. ஸோ அதனால இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.